அவன் தான் மெயின் ஆளு. நீ வேலை செஞ்சுட்டு இருக்க, நீ தள்ளி போக வர இல்லையா?
கீழே உட்காந்து, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
கேமரா பொசிஷன் மாத்த, நீ உள்ள போ. படமெல்லாம் அவன் கொடுக்கணும். வாசல் படுங்க, பின்னாடி போ. நேரா போய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகேவா? உட்காரு, கொஞ்சம் உட்காருவியா? இதுல காட்டப்பட நிறைய காட்டுறதுக்கு நேரம் இல்லை, சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன். எங்க ஊர்ல வந்து குடிக்க தண்ணி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. அப்படி ஊர்ல வந்து பிறந்து பதினஞ்சு பேர் படிக்க ஆரம்பிச்சு கடைசியில ஒருத்தர் எஸ்எல்சி பண்ணிட்டு வெளியே வந்தேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன். மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன். அப்புறம் வந்து ஓவிய கல்லூரியில படிக்க ஆரம்பிச்சேன். அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியும் மோகனார்ஸ் ஒரு வருஷம் அப்ரண்டிஸா இருந்தேன். அந்த நேரத்தை வரைஞ்ச ஓவியங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன், அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு மாணவர்களுடைய கிரேட்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பேட்ச், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் நான் ஓவிய கல்லூரியில் படித்தேன். நான் படிச்ச காலத்துல டோட்டலா மாடர்ன் ஆர்ட் வந்து உச்சத்துக்கு வந்துருச்சு. மாடர்ன் ஆர்ட் டாப்புக்கு வந்துருச்சு. அகாடமிக்கா ஒரு வரைஞ்ச ஒரே பைத்தியக்காரன் நான் ஒருத்தன் தான். எனக்கு முன்னாடி சுரேந்திரநாத் ஒரு மாஸ்டர் இருந்தாரு, ஜிடி பாலராஜா ரொம்ப முன்னாடி இருந்தவங்க. பாக்கி எங்க காலத்துல வாத்தியார்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அப்புறமா வந்து அகாடமிக்கா வந்து அந்த ஃபேன் நல்லா இருந்துச்சு, ஓடன விட்டு காத்து விட்டு நல்லா இருக்கு ஃபேன் வரட்டு, ஓகே thanks. எனக்கு பின்னாடி வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்த ஓவியர்கள்ல அகாடமிக்கா வரைஞ்சிட்டு இருக்க ஒரே ஆள் இவரு தான். இவரு முதுகெலும்பு உள்ள ஒரு ஆளு. எனக்கு எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது. நான் வந்து இந்த துறையை விட்டு ஓடி போயிட்டேன். நான் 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 ஓடி போனா கூட ஒரு இருபத்தி நாலு வயசுல நான் சினிமாவில் நடிக்கிறது போயிட்டேன். என்னுடைய பதினேழு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசு வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதுல காட்டப்பட நிறைய காட்டுறதுக்கு நேரம் இல்லை, சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன். எங்க ஊர்ல வந்து குடிக்க தண்ணி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. அப்படி ஊர்ல வந்து பிறந்து பதினஞ்சு பேர் படிக்க ஆரம்பிச்சு கடைசியில ஒருத்தர் எஸ்எல்சி பண்ணிட்டு வெளியே வந்தேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன். மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன். அப்புறம் வந்து ஓவிய கல்லூரியில படிக்க ஆரம்பிச்சேன். அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியும் மோகனார்ஸ் ஒரு வருஷம் அப்ரண்டிஸா இருந்தேன். அந்த நேரத்தை வரைஞ்ச ஓவியங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன், அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு மாணவர்களுடைய கிரேட் பெயிண்டர்ஸ் நம்ம பார்த்து புறாம படமா இப்ப நானே வரைய முடியாது, அந்த மாதிரி படமா படம் வச்சிருக்காங்க. அவனுக்கு இந்த புக்கை கிஃப்டா கொடுக்க போறேன். முதல் சில பெயிண்டிங் காட்டுற பார்த்து.
அலிபாபான்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல எம்ஜிஆர் படம் வந்து. இது வரையும்போது எனக்கு பதினாறு வயசு. இது யாரும் சொல்லிக் கொடுக்கல, நானே ஊர்ல கிராமத்துல இருந்து சுயமா வந்து பேசும் படம்னு பத்திரிக்கை வந்துச்சாங்க. பேசும் படம் குண்டூசின்னு வந்துட்டு இருக்கு. அதை பார்த்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான் ஐம்பத்தி ஏழுல நான் யார் சொல்லி கொடுக்காம வரைஞ்ச ஓவியம். அதுக்கப்புறம் இது ஜெமினி கணேசனோட ஓவியம், இது பிரேம பாசன படத்துல இது ஒரு எல்லாத்தையுமே பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. இந்த படத்தை வரைஞ்சி ஒரு சாதாரண பையன் இந்த படத்தை வரைஞ்சி ஜெமினி கணேசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நான் அனுப்புறேன். மற்ற எந்த நடிகருமே பதில் போடல. ஜெமினி கணேசன் என்ன பண்ணாரு, உடனே ஒரு படம் பையன் வந்து காசுல அவரு படிச்ச ஒரு பிஎஸ்சி படிச்ச ஒரு பட்டதாரி, ஒரு மரியாதைக்குரிய ஆளு. இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு வருங்காலத்துல நீ பெரிய ஆர்டிஸ்டா வருவேன்னு ஒரு போட்டோ ஒன்று அனுப்பியிருந்தாரு. நல்ல ஞாபகம் வச்சுங்க, இது ஐம்பத்தேழுல இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்புவேன். இதுக்கு வந்து பதில் தெரிவித்து ஒரு ஆட்டோகிராஃப் ஒரு போட்டோ அனுப்பியிருந்தாரு. ஒரு மூணு வருஷம் இடைவெளியில மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாலும் ஜெமினி கணேசன் அந்த படத்தை அடுத்த மூணு வருஷத்துல நான் வரைஞ்ச ஓவியம். இதெல்லாம் பென்சில் ஸ்கெட்சு தான் கிடையாது, வாட்டர் ப்ரூஃப் வாட்டர் நான் போய் நான் செட் பண்ணா கூட இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண ஊர்ல இருந்த பையன் வந்து சினிமாவை நடிக்க ஆரம்பிச்சு ஜெமினி கூட நடிக்க ஆரம்பிச்சேன் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழுல. அப்ப அவர் பார்த்து படம்லாம் நிறைய நல்லா வரைவியாம அப்படின்னாரு. உங்களே வரைஞ்சிருக்கேன் சொல்லிட்டு இதை காட்டணும்னு பார்த்துட்டே டேய் மாப்பிள்ளை கொடுத்துறா அப்படின்னு சொன்னாரு. ஒரிஜினல் ஆள் உயிரோட இருக்கும்போது எதுக்கு படம் காக்க சொல்லிட்டு முக்கியமானு சொல்லி நம்ப மாட்டேங்க சூர்யா ஃபோர்ஸ் பண்ணி அவர் எண்பதாவது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தை கொடுத்துருக்காரு. ஒரிஜினல் படம் ஜெமினி கணேசன் வீட்டுல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நான் வந்து கணக்கு போட்டு பாருங்க, அறுபத்தி வருஷம் அது படம் வந்து. இயேசுநாதர் பிறப்பை பேஸ் பண்ண படம் இது. மாட்டு தொழுவம், மாட்டு தொழுவம், மாட்டு அந்த கட்டில வந்து ஜீசஸ் இருக்கிறார், பக்கத்துல மேரி உட்கார்ந்துருக்கா, கீழே ஜோசப்பு, ஆட்டுல இருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு கிளாஸ் போயிட்டு சாயங்காலம் சாயங்காலம் உட்கார்ந்து ஒரு ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம் தான் மாட்டு தொழுவம். வரைஞ்சிட்டு இருக்கும்போது காஞ்சி போய் திரும்ப கரெக்ஷன் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஓவியம்.
மோகன் ஆர்ட்ஸ் இருக்கும்போது பதினேழு வயசுல இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்சது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியாது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை கதாநாயகியா பத்மினி நடிச்சாங்க. அதை வந்து மோகன் ஆர்ட்ஸை பேனரா வரைறதுக்காக அவன் போட்டோ வாங்கி வச்சிருந்தாங்க. அந்த போட்டோ பார்த்து யாரும் சொல்லிக் கொடுக்காம நான் வரைஞ்சது. இதுக்கு பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா, இது வரைஞ்சது ஐம்பத்தி எட்டுல, சூர்யா கல்யாணம் ரெண்டாயிரத்தி ஆறு நடந்துச்சு. அதுக்கு ஒரு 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 மாசம் முன்னாடி வினீத் ஒரு நடிகர், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, பப்பிமா சொந்தக்கார பையன், அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த படத்தை பேக் பண்ணி எடுத்து போய் நம்ம கிட்ட இது கூட என்னன்னு சொல்லுமான்னு சொன்னேன். தெரியலையப்பா, நீ ஏன் சொல்றாங்க. அந்த படத்தை எடுத்து காட்டினேன். நீ வரைஞ்சதா? ஆமாங்க. நான் இவ்வளவு அழகா இருந்தேன்னா நீ இதை விட அழகா இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமாங்க. அப்படி என்னுடைய பதினேழு வயதுல வரைஞ்ச பாத்திமா படம். பதினேழு வயசுல வரைஞ்ச. இது முக்கியமான விஷயம். சூர்யா கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துக்குள்ள நம்ம இறந்துட்டாங்க. என்னுடைய சோபனா வீட்டுல பாடி இருந்துச்சு. மரியாதை மணிக்கு நான் போயிருந்தேன். இப்படி காஃபின்னு கூட அந்த அம்மா படம் வந்துச்சு. அப்படியே உருவான்னு சேலை பார்த்தேன். அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே பார்த்து அங்கே போனேன். அங்க ஒரு குத்து விளக்கே வச்சிருந்தது. பக்கத்துல ஒரு படம் வச்சிருந்தாங்க. அது இந்த படம். இந்த அம்மா சொல்லிட்டாங்க, நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாழுன்னு நினைச்சு பார்க்க டான்ஸ் ஆடிருக்கேன், தில்லா நம்ம வாழ்ந்து மன்னன் வந்தாடி டான்ஸ் ஆடிருக்கேன். எந்த படம் தேவையில்லை, சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்துல குத்து விளக்கேற்றி வைக்க சொல்லி இந்த படம் தான் நம்ம எந்த உடம்பு தலைமாட்டின படம். இங்கிருந்து மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல மாறுவது சைக்கிள் போய் பாட்டுக்கடையில சைக்கிள் சைக்கிள்ல போய் ஆஹ் ஐயர்கள் அகராறு அகராத்தை வேறு திண்ணையில படுத்து ஒரு நாலு ஆட்டுக்குட்டி நாய் தூக்கிட்டு இருந்தது, தெரு நாய். அதில் விரட்டி விட்டு அந்த திண்ணையில நாங்கள் படுத்துட்டு ஏழு மாணி கடற்கரையோட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாவா மாமல்லபுரம் காப்பையா இன்னும் இருக்குது. அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில உட்காந்து அஞ்சு ரதங்கள ஒரு ரதத்தை அது மூணு மணி நேரத்தை வரைஞ்ச வாட்டக்கடை அறுபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இப்ப நேரம் போயிட்டே இருக்கும். நம்ம கையில கொடுத்துட்றேன். ஒரு தம்பி கேட்டாங்க, நான் ஃபாஸ்டா வரைஞ்சேன் யார் சொல்லு, ஒரு ஸ்கெட்ச் ஒன்று வேகமா போட்டான் யாரோ நம்ம பின்னாடி யார் அது?
கிருஷ்ணா கிருஷ்ணா.
கிருஷ்ணா நீ நீதான் அறிவாளி. இது மூணு நிமிஷம் போட்டு ஹைதராபாத் ஹைகோர்ட் மூணு நிமிஷம். நான் பஸ்ல ஏறிட்டேன். நீ பத்து பேருக்கு பஸ் ஏறக்குள்ள வேகமா போட்ட மூணு நிமிஷம் பென்சில் ஸ்கெட்ச் வெறும் மூணு நிமிஷம்.
ஹேண்ட்லிங் பண்ணுறது இன்ட்ரெஸ்டிங் இப்போ பேசாம நீங்க காலேஜுக்கு வாத்தியாரா வந்து
ஆமா ஆமா. ஆஹ் சம்பளம் யார் கொடுக்கறது? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல போட்ட பேபி படம். இந்த படம் பேபி படம் ஐம்பத்தி ஒன்பது அந்த வருஷம் கணக்கு கொடுப்பாங்க. அந்த கண்ணீர் கூட அது பேப்பரோட கலர் விட்டுட்டு ஒயிட் கலர் யூஸ் பண்ணாம கண்ணீர் கூட அது வரைஞ்சது. இது பிப்டி நைன்ல வரைஞ்ச படம். அது கடைசி இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கிட்டே கையெழுத்து வாங்கியிருக்காரு. ஜனாதிபதி அந்த ராதாகிருஷ்ணன் அது வந்து கையெழுத்து வாங்கியிருக்காரு. நான் வரைஞ்ச ஓவியங்கள் நான் கேள்வி போது சொன்னாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள காலை எட்டு மணிக்கு உட்காந்து காலை எட்டு மணிக்கு உட்காந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் ஒரே தடவை ஒண்ணுக்கு மட்டும் போயிட்டு காலை எட்டு மணிக்கு உட்காந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் வரைஞ்ச ஓவியம் பத்து மணி நேரம். மணி நேரம். ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்க அப்புறமா பார்த்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ வந்து இந்த மாதிரி புத்தகத்தை இன்னைக்கு நான் என் குழந்தைங்க தான், அவங்களாம் எல்லாமே என் குழந்தைங்க வயசு தான். அதை விட முதல்ல அருளரசனுக்கு தான் thank பண்ணணும். என் தம்பி அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான். அவன் அவங்க சிஷ்யர்கள்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிஷ்யனை ஏற்றுக்கிறாங்க. முதல் கிஃப்ட் வந்து இந்த புத்தகம் அவருக்கு. அப்புறம் திருஷ்டி வச்சுங்க. இங்க வெங்கட் எங்க இங்க இருக்கீங்க? கொஞ்சம் பெட்டி பக்கத்துல விட்டே இருக்கிற பக்கம் ரெடியா இருக்கும். வடிவுட் பக்கத்துல வச்சு மாட்டி. அடுத்தது வந்து ஒரு முன்னாள் பாடகர் சீனிவாசன் பிரின்சிபால் போட்டோ எடுக்கிறார் யாரு? இத போட்டோ எடுக்கிறார் யாரு? இதை போட்டோ எடுக்கிற செக் பண்ண சொன்ன யாரு பண்ண? இது போட்டோ எடுக்க சொன்னீங்களா உங்களுக்கு? யாரு? இல்ல, யாரு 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 சொல்லணும்? நீ ஒழுங்கா போ, போ. நீ அங்க போய் நீ இல்ல இல்ல இதுதான் இங்க பார்க்கணும். தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. அங்க போ. எல்லா ஃப்ரெண்டு நீ தான் கொடுக்குற உலகாங்க. ரெடி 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 ஓகேவா? சீனிவாசன் சீனிவாசன் அடுத்த புக் எடுக்கணும். கொஞ்சம் ஏதாவது அவன் தான் மெயின் ஆள். நீ வேலை செஞ்சுட்டு இருக்க. நீ தள்ளி போ, வகை இல்லையா?
கீழே உட்காந்து, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
கேமரா பொசிஷன் மாத்த, நீ உள்ள போ. மரமெல்லாம் அவன் கொடுக்கணும். வாசல் படுங்க, பின்னாடி போ. நேரா போய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகேவா? உட்காரு, கொஞ்சம் உட்காருவியா? ரெடி கேமரா. அடுத்த பேர் என்ன?
Srinivasan Natarajan.
Srinivasan Natarajan. Okay sir. Srinivasan Natarajan யாரு? சீனிவாசன் நடராஜன். அடுத்த அடுத்த படி, அடுத்த பேர் படி.
மௌலீஸ்வரன்.
இல்ல, மௌலீஸ்வரன். அவர் அவர் இல்ல, மௌலீஸ்வரன்.
ஆமா, அவரே அவரே. ஓகே ஓகே, அவ்வளவுதான். சினிமா இருக்காத ரெண்டு படம் இருக்கு, அவ்வளவுதான். அடுத்து எட்வர்ட் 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 கலைமணி, எட்வர்ட் கலைமணி, எட்வர்ட் கலைமணி வரலன்னா விட்டு அப்புறம் மட்டும் பேசிக்கலாம். நெக்ஸ்ட் பேர் பண்ணு. போடா, நான் பார்த்து கொடுங்க. நான் பார்த்துக்கிறேன், நீ படிக்காத.
தமிழேந்தி.
இந்த பக்கம் வந்து பக்கம்
அப்படி அங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க. கேமரா கேமரா பாருங்க, கேமரா.
கிரண்
ஓகே, ரைட், இதான் இதுதான்
கிரண் கிரண்.
கேமரா பாருங்க. அடுத்த பேர் சொல்லு. பிரபாஸ் யாரு? கூட கூட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தது வாசுதேவன். யார் வாசுதேவன்?
அவரே தான் சார்.
சீக்கிரம் படி, ரெடி. அடுத்த பேர், அடுத்த பேர் படி. அடுத்த அடுத்த பேர் நாகராஜன்.
நாகராஜன். இல்ல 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 இல்ல.
நான் வரல.
பிருந்தா பிருந்தா. இங்க இங்க இங்க.
நம்ம இந்த பக்கம், இந்த பக்கம்.
இதோ வந்துட்டாங்க. அப்படி வாங்க, அப்படி போங்க.
Okay okay okay. Next next பேர் படி.
சத்யன்.
சத்யன். சீக்கிரம் புடி புடி புடி. வாங்க சார், வாங்க ப்ளீஸ் வாங்க.
சத்யனங்க.
கேமரா பாருங்க. இந்த கேமரா ரெடி. ஓகே, ரைட்.
நீங்க தானே? இது
வா, நீ பேர் என்ன? சொப்னாவா?
அங்க அங்க சொப்னா சொப்னா.
சொப் வா வா வா
சத்யனங்க
வா.
வீட்டுக்கு போயிட்டாரு. ஆ Right.
கேமரா பாருங்க. Camera ready ready.
David
Okay okay.
அங்க எடுப்பாங்கடா.
கொண்டா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
David David.
வாங்க வாங்க. கேமரா ஓகே.
அபரிஜித். அபராஜித்.
எப்போ ரெண்டு படம் எடுத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வீக் ஆயிடுச்சு. டூ மட்டும். Next next.
Aparajith போங்க. அபரிஜிதன் இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
நம்ம.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.